இன்றைக்கி நம்ம சினிமா வீடியோவில் டிஎம் சௌந்தரராஜனோட பிடிவாதத்தை பற்றி தான் நான் உங்களுக்கு சொல்ல போகிறேன். அதாவது ஒரு பாட்டில் இந்த இடத்துல இப்படித்தான் வைக்கணும் அப்படின்னு அவர் பிடிவாதம் பிடிச்சிருக்காரு. நிறைய பேர் அதுக்கு ஒத்துக்கொள்ளவே இல்லை. கடைசியில் இப்படி வச்சு பாருங்கள், உங்களுக்கு பிடிச்சிருந்தா நம்ம அந்த பாடலை போடலான்னு சொல்லி கடைசியில் அதே மாதிரி அந்த பாடலை போட்டு அந்த பாடல் செம்ம ஹிட்டாயிருக்கு. அதை பற்றி தான் இன்றைக்கி நான் உங்களுக்கு சொல்ல போகிறேன். வசந்த மாளிகை படத்தில் இடம்பெற்ற அனைத்து பாடல்களும் ரசிகர்கள் மத்தியில் நல்ல வரவேற்பை பெற்ற பாடல். அதோடு மட்டுமல்லாமல் இன்று வரைக்கும் பலரும் ரசிக்கக்கூடிய பாடல்களாகவும் இருந்து வருகிறது. இது நம்ம எல்லாருக்குமே ரொம்ப ரொம்ப நல்லாவே தெரியும். வசந்த மாளிகை படத்தில் வரும் யாருக்காக இது யாருக்காக இந்த மாளிகை வசந்த மாளிகை காதலோவியம் கலைந்த மாளிகை யாருக்காக இது யாருக்காக, இந்த பாடல் நம்ம எல்லோருக்குமே ரொம்ப ரொம்ப பிடித்த பாடல். செம்ம ஹிட் அடித்து நம்ம மனசை ரொம்ப அற்புதமாக ஆட்கொண்ட பாடல் அப்படின்னு நம்ம சொல்லலாம். இன்றைக்கி வரைக்கும் அந்த பாடலை பாடிக்கிட்டே இருக்கிறவங்க நிறைய பேர் இருக்காங்க. இன்றும் ரசிகர்கள் மத்தியில் நல்ல வரவேற்பை பெற்று வருகிற பாடல் இது அப்படின்னு நம்ம சொல்லலாம். டிஎம்எஸ் இந்த பாடலை பாடும்போது ஒரு கோரிக்கை வைத்துள்ளார். அதாவது முதல்ல பட யூனிட் வந்து அதுக்கு வந்து ஒத்துக்கவே இல்லையாம். அதற்கு பிறகு அவர் கோரிக்கை ஏற்கப்பட்டு இறுதியில் இந்த பாடல் பட்டி தொட்டி எங்கும் செம ஹிட் அடித்து புகழ் பெற்றது அப்படின்னு சொல்கிறாங்க. 1972ஆம் ஆண்டு KS Prakash Rao இயக்கத்தில் வெளியான படம் இது வசந்த மாளிகை படம். Sivaji, Vanisri, major Sundararajan, Nagesh, V K. Ramasamy, K. Balaji உள்ளிட்ட பலர் இந்த படத்தில் நடிச்சிருப்பாங்க. KV Mahadevan தான் இந்த படத்துக்கு இசையமைச்சிருந்தார். கண்ணதாசன் தான் எல்லா பாடல்களையும் எழுதியிருப்பார். அதில் வந்து செம்ம ஃபேமஸான பாடல் வந்து அந்த கிளைமேக்ஸ் பாடலுங்க. வாணிஸ்ரீயை சிவாஜி ரொம்ப தீவிரமாக காதலிச்சிட்டு வருவார். அவருக்காக ஒரு பெரிய மாளிகையே கட்டுவார். அதற்கு பிறகு குடிக்கக்கூடாதுன்னு சொல்லி வாணிஸ்ரீ எடுத்து சொல்லுவாங்க. அப்போ சிவாஜி வந்து குடிப்பதை கூட நிறுத்தி விடுவார். ஒரு ஸ்டேஜில் வாணிஸ்ரீக்காகவே வாழ ஆரம்பிச்சிருவார். அதற்கு பிறகு பார்த்திங்கன்னா ஒரு ஸ்டேஜில் வாணிஸ்ரீ சிவாஜியை விட்டு பிரிய வேண்டிய ஒரு நிலைமை ஏற்பட்டுரும், ஒரு சுச்சுவேஷன். அப்போ தான் இந்த யாருக்காக பாடல் பாடியிருப்பார். அப்போது என்னாகும், டிஎம்எஸ் வந்திருக்கார். வந்துட்டு இந்த பாடலில் வந்து ஒரு சின்ன மாற்றம் ஏற்படுத்தணும் அப்படின்னு சொல்லியிருக்கார். இறுதியில் யாருக்காக அப்படின்னு வரும்போது கொஞ்சம் எக்கோ சவுண்டும் அதில் சேர்த்து கொடுக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காரு. உடனே கேவி மகாதேவன் அதெல்லாம் வேணாம்ப்பா, இதெல்லாம் சரிப்பட்டு வராது அப்படின்னு சொல்லியிருக்காரு. இயக்குனர், தயாரிப்பாளர், இசையமைப்பாளர் யாருமே டிஎம்எஸோட இந்த கோரிக்கையை ஏற்றுக்கொள்ளவில்லை. எல்லாம் சரிதான், ஆனால் இந்த மாதிரியெல்லாம் நம்ம செய்ய முடியாதுப்பா அப்படின்னு சொல்லியிருக்காங்க. உடனே இவர் சொல்லியிருக்காரு, இல்லை நீங்கள் வந்து அந்த எக்கோவை வைங்க, வச்சு நம்ம ஒரு தடவை அந்த பாடலை எல்லாரும் கேட்டு பாருங்கள், பிடிச்சா நம்ம ஃபர்தராக மூவ் பண்ணலாம்னு சொல்லியிருக்காரு டிஎம்எஸ். அதே மாதிரி எக்கோவை வச்சு அந்த பாடலை எல்லாரும் கேட்டிருக்காங்க. பாடல் அவர்களுக்கெல்லாம் மிகவும் பிடித்து போகிறது. அதே போல் நீங்களாம் நம்ப மாட்டீங்க, அந்த எக்கோவோட அந்த பாடலும் படமும் வெளியான போது அந்த எக்கோ சவுண்டு வரும்போது ரசிகர்கள் எழுந்து நின்று கைத்தட்டிய சம்பவம் நிறைய தியேட்டர்களில் நடந்திருக்கு. அதற்கு பிறகு தான் கேவி மகாதேவன் டிஎம்எஸ் கணிச்சது சரிதான் அப்படின்னு சொல்லிட்டு புரிஞ்சு கொண்டு இருக்காரு. இந்த படம் பெரும் வெற்றி பெற்றதை தொடர்ந்து டிஎம்எஸ்க்கு இந்த எக்கோவை போட்டு இப்போ பாடலை சொல்லி பாட சொல்லி சொன்னார் இல்லையா, அதுக்காக அவருக்கு எக்ஸ்ட்ரா பணமும் கொடுத்தாங்களாம் படத்தோட தயாரிப்பாளர். அடுத்து ஒரு சூப்பரான பதிவில் நம்ம சந்திக்கலாமா? அது வரைக்கும் காத்துக்கிட்டு இருங்க. டாடா, பாய்.